பாட வேண்டும் என்று மன்னதை திட்டமிடுகிறான்.
இந்த ஆரிய பாப்பானானவன் மனதிலே எண்ணுகிறான்.
எண்ணுகிறான் எண்ணுகிறான்.
வேச குலத்துல உதித்தல் அல்லவா?
சரிதான்.
லட்சுமி பெண்ணானவள் இந்த ஆரிய பாப்பானோட எண்ணத்தை கண்டான்.
ஆமா, சரிதான்.
ஆகா, அம்மையப்பன் ஆலயத்திலே பூசை பணிவிடை செய்யக்கூடிய இந்த வேதியருக்கு தப்பான எண்ணங்கள்லாம் மனதிலே தோன்றுகிறது.
ஐயா வேதியர் தோன்றுகிறது.
நம்மளோடு உறவாடலாம் நினைக்கிறார்,
திருநாரம் கொடுக்க சொன்னா தேங்காய் பழம்லாம் கொடுக்காரு
நம்மளோடு உடலுறவு கொள்ளலாம் இந்த ஆரிய பாப்பா நினைக்கிறார்.
நினைக்கிறா.
ஆனாலும் இருந்தாலும் நம்ம வேச குலத்துல உதித்தவர்கள் அல்லவா, தாசி குலம் அல்லவா, நம் குலத்தை விட்டு கொடுக்க கூடாது அல்லவா?
அப்படி அப்ப கூடாது.
அதனாலே வேச இடத்துல சொல்கிறார், ஏ ஐயா வேதாந்த வேதியரே, இது அம்மையப்பன் ஆலயம், இதிலே நம்ம ஆசை வார்த்தை பேச வேண்டாம்.
ஏ ஐயா வேதியரே, ஆலயம் ஐயா, அப்ப வேண்டாம் வேண்டாம் ஐயா.
அதனாலே லட்சுமி பெண்ணானவளை அழைக்கிறார்.
அழைக்கிறான் அழைக்கிறான்.
வேசியை இந்த வேசை பெண்ணானவள் வேதாந்த வேதியரை அழைக்கிறார்.
ஏ அம்மா அழைக்கிறான்.
எப்படி அழைக்கிறார்?
எப்படி?
ஆசை வார்த்தை பேசணுமா பேசணுமா பேசணுமா? அரண்மனைக்கு வாருமையா, அரண்மனைக்கு வாருமையா, வாருமையோ, பேசணுமா?
ஐயா அரண்மனைக்கு வருமையா வருமையா, அரண்மனைக்கு வருமையா வருமையா.
காதலிக்கு நீங்க
பேசணுமா வருமையா,
இல்லத்துக்கு ஆசை தீர பேசணுமா பேசணுமா?
பேசணுமா
எல் அரண்மனைக்கு வாரும் ஐயா, ஐயா வாரும் ஐயா.
பேசணுமா பேசணுமா? அரண்மனைக்கு வருமையா ஐயா வருமையா.
நீங்கள் மனமிட்டு
பேசணுமா
மாளிகைக்கு
வருமையா
லட்சுமி பெண்ணவல்ல வேதியரை அழைப்பாள ஆசை தீர பேசணுமா?
அவரா பேசணுமா
என் அரண்மனைக்கு வாருங்க, இடிக்க நீங்க பேசணுமா?
வருகிறே
இல்லத்துக்கு வாரும் ஐயா, மனம் விட்டு பேசணுமா?
ஐயா
மாளிகைக்கு வாரும் ஐயோ, வேசை பெண்ணவல்ல வேதாந்த வேதியரையே லட்சுமி பெண்ணவல்ல அழைக்கும் வேளையிலே வேசையோட வார்த்தை கேட்டு வேதியர் பாப்பானோ
ஐயா
வேசையுள்ள வார்த்தை கேட்டு வேதாந்த வேதியேறா அரண்மனை விட்டல்லவோ அம்மையப்பனால 6 லட்சம் பொண்ணுடமை கச போட்ட வேட்டியிலே கச போட்ட வேட்டியிலே அவன் அள்ளி வாரி கட்டுவாடா.
உடவை கச போட்ட வேட்டியிலே
கச போட்ட வேட்டியிலே
அவன் வாரில குளித்தாரா.
வேசை பெண்ணால் அழைத்த நேரம்
மேகம் கொண்ட முகத்தினால் வெளிய பாப்பா ஆசைவாது பேசணுமா இல்லத்திற்கு வாரில் தாசியான லட்சுமி பெண்ணவள்தான்
வேசை பெண்ணால் கூப்பிட வேடியிலே வேதிய பாப்பா சும்மா இருப்பானா?
மோகமாகிவிட்டது,
காமம் கண்ணை மறைத்தது.
மறைத்து விட்டது. சரிதான்.
ஒரு அழகிய பெண்ணே நம்மளை பார்த்து கஞ்சாடையா வீட்டுக்கு வாங்கன்னா ஆண்மகன் சும்மா இருப்பானா?
இல்லத்திற்கு வான்னு சொல்லிட்டாரே. ஆமா.
ஆம்பளை சும்மா இருப்பானா?
சரி,
பெண்ணே கஞ்சாடை காட்டி கூப்பிடுறா என்றா ஆண்மகன் சும்மா இருப்பானா?
என்ன பொறுக்க மாட்டான்.
ஆனால் இந்த வேதாந்த வேதியருக்கு வேலை என்ன?
பூஜை செய்வது
ஆலயத்திலே பூசை செய்வதுதானே உன்னுடைய வேலை.
சரிதான்.
அதை விட்டுவிட்டு பெண்மோகம் கொள்வது தவறல்லவா?
அப்ப ஆமா, தவறாகுமோ? ஆமா,
பெண்மோகம் கொண்டால் என்ன ஆகும்?
சரி,
பெண்ணால் கெட்டவர்கள் ஏராளமானவர்.
ஏராளமாக இருக்கிறார்கள்.
பெண்ணால் கெட்டவர்கள் அல்ல, பெண்ணை தொட்டவர்கள்.
ஆமா, சரிதான்.
பெண்ணை ஏளனமாக நினைத்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு மண்ணுக்குள்ளே.
இருக்கிறார்கள்.
அதை போல பெண்மோகம் மோகம் கொண்ட இந்த ஆரிய பாப்பான் பெண் கூப்பிட்ட பிறகு சும்மா இருப்பானா?
சரி, இப்படி வருது.
ஆனால் போவதோ தாசி குலம்.
சரிதான், சும்மா போக முடியுமா?
தாசி வீட்டுக்கு சும்மா போயிட்டு வரலாமா?
வெறுங்கையா போக முடியுமா ஐயா?
வெறுங்கையா வீசிட்டு போனால் நம்மளை மதிப்பாளா?
வெறும் பையன்றாளே. அம்மா
அதனாலே இந்த அந்த வேதியர் என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறான்?
6 லட்சம் பொன்னுடைமைக்கும் அவனே அதிகாரி.
அவனுக்கே சொந்தம்.
சக்தி சிவனோட 6 லட்சம் பொன்னுடைமைய அவன் கையடக்கமாய் இருக்கு.
அவன் கண்ணையே உறுத்திட்டு இருக்குதே.
அதுல இருந்து கொஞ்சம் பொருளை எடுத்து வேசை வீடு செல்லலாம் என்று கச போட்ட வேட்டியில எடுத்து இடுப்புல கட்டுனா
பொட்டணமாக கட்டி போயிடலாம். சரி,
சந்தோஷம்.
சிலுக்கு வேட்டிதான்,
சிலுக்கு வேட்டி, சிலுக்கு சப்பா, அந்த சிப்பா,
இந்த மாதிரி சிப்பாதான்.
அந்த அரக்கு கலர் சிப்பா போட்டாதான் தெரியும்.
அப்ப சரிதான்.
அந்த நாமும் அரக்கு கலர் சிப்பா போட்டாதான்
பாப்பா யாருன்னு தெரியும்.
இவன் வேச வீட்டுக்கு போறான்னு தெரியும்.
ஆமா, நிச்சயம் தெரியுமில்ல.
அதனாலே இந்த வேதாந்த வேதியர் வேச வீட்டுக்கு எப்படி வருகிறார்?
எப்படி?
சந்தோஷ மனமகிழ்ந்து.
ஆமா,
இந்த வேதாந்த வேதியர் வரக்கூடிய வேலை கண்டால் மார்க்கென்னு தாய் கிழவி.
இருந்தாரே.
ஏ அம்மா லட்சுமி பெண்ணானவளே, நானும் இத்தனை வருஷம் இந்த கோயில்ல வந்து ஆடுனே,
ஏம்மா நானும் திருநாட்டம் புரிந்தேன் அம்மா.
என் வீட்டுக்கு வாரோட பூரா கிழடு கட்டையாலாம் இருந்துச்சு.
ஆமா, எல்லாம் பள்ளிக்கூடத்துல
ஆனால் பிடித்தாலும் பிடித்தே பொன்பொருள் எதுன்னு கேட்டாத
கேட்காத வாய் திறந்து. ஆமா, அள்ளி அள்ளி.
அவரே அள்ளி அள்ளி கொடுப்பார்.
ஆமா,
ஆனால் இந்த பாப்பான இடத்துல இருக்க 6 லட்சம் பொன்னுடைமையும் நம்மளுடைய அரண்மனைக்கு கொண்டு வர வேண்டும்.
சரி, ஆமா, வேணும்
அதனாலே அவனை வசியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பச்சளையில மை தடவி,
என்று சரி, ஆமா,
பச்சளையில மை தடவி அரைக்கிறார்.
தடவி ஆமா,
நான்கெண்ண கோங்கெண்ண நல்ல சுக்கு நாரி பொத்து.
ஓஹோ, சரிதான். ஆமா,
அஷ்டமி தீர்ந்து வச்சு அரைச்சிட்டா.
ஆமா,
பள்ளியோட வாடு, கருங்குருவி முட்டை, பாம்போட சட்டம் எல்லாத்தையும் எடுத்து வைத்து அப்படி குடுவலை அரைத்து வசிய மையை அரைத்து இந்த வேதியருக்கு வெத்தலையில வைத்து கொடுத்த பத்தியலா, வெத்தலையை உண்ட மயக்கத்தினாலே வேதியருக்கு மல மலன்னு வேக்குது.
ஓஹோ, சரிதான். ஓஹோ, ஆமா, சரிதான். ஆமா, படம் படம் வந்துட்டு.
வேர்க்கக்கூடிய வேலையிலே விளக்கு ஒளியிலே வீட்டுல உள்ள விளக்க பூரா அழைச்சிட்டு அந்த காலத்துல எல்லாம் இந்த சிமிழ் விளக்கு, சிமிழ் விளக்குலே இந்த லட்சுமி பெண்ணாளுடைய அழகை பார்க்கிறார்.
சரி, ஆமா,
அழகை பார்க்கக்கூடிய வேலை சும்மா இருக்கிறானா?
ஐயோ,
இந்த ஆரிய பாப்பானுக்கு மல மலன்னு வேர்க்கக்கூடிய வேலை அவன் காலு சட்டை கலத்துவதற்கு லட்சுமி பெண்ணவல்ல காலு சட்டை கலத்துவதற்கு கை நிறைய பொன் கொடுத்தா, மாறு சட்டை கலத்துவதற்கு மடி நிறைய அல் கொடுத்தா, அவன் தோடு சட்டை கலத்துவதற்கு தோடு சட்டை கலத்துவதற்கு பொன்னூறு விழாக வைத்தார்.
வேலையில அதற்கு கலப்புதற்கு பொன்குவித்தா கல்புதற்கு அதற்கு அதற்கு சட்டை கலக்குதற்கு
தோடு சட்டை கலத்துவதற்கு
வைத்தாருமா.
மாறு சட்டை கலத்துதற்கு கலத்துவதற்கு கலத்துவதற்கு மணி நிறைய பொன் கொடுத்தான், மணி நிறைய பொன் கொடுத்தான், பொன் கொடுத்தான் கலத்துவதற்கு மணி நிறைய பொன் கொடுத்தான், பொன் கொடுத்தான். அவன் தோடு சட்டையே 90 வாரி மொத்தம் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு
களத்துவதற்கு கொடுப்பதற்கு
வாரி எதைத்தானே பணங்காசு ஐயா பணங்காசு
கொடுப்பதற்கு
கொடுப்பதற்கு
அவன் வாரி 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 வைத்தாரம்மா ஐயா வைத்தாரம்மா.
அவன் மாறு சட்டையே மடி நிறைய
களத்துதற்கு வைத்த
தோடு சட்டை கலத்துதற்கு 90 வைத்தான்.
அதற்கு
வேசையோட மயக்கத்தினார், பாவ மயக்கத்தினார் காரிய பாப்பானவள் அம்மையப்பன் ஆலயத்தில் 6 லட்சம் பொண்ணுடமை அள்ளி வாரி கொடுப்பானா.
வீரா வீரா ஏது உடலை பகலா
வேசையோட இடமதிலே, வேசையோட இடமதிலே இந்த வேதாந்த வேதியரா வேசையோட இடமதிலே அள்ளி வாரி கொடுக்கிறான் 6 லட்சம் பொண்ணுடமையும்.
ஈரே ஈரே அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறான் அல்லவா?
அள்ளி கொடுக்கக்கூடிய வேலை செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி திங்க காணுமா?
வேணுமில்ல.
மலை அளவு சொத்து இருந்தாலும் எடுக்க எடுக்க குறையும் அல்லவா?
சரி, எடுத்து
அதே போல 6 லட்சம் பொண்ணுடமையும் அல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது.
ஆமா, குறையாம இருக்க நாளை கிணறா
6 லட்சம் உடமையும் அள்ளி வாரி கொண்டு தாசி வீட்டிலே போட்டா.
அத்தனையும் தாசி விட்டிலே குவித்தான் அல்லவா?
கொடுக்கக்கூடிய வேளையிலே அன்றைய தினத்திலே கொடுப்பதற்கு
பொன்பொருள் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
கையிலே பொன்பொருள் இல்லை. ஒரு 10 ரூபாய் டீ குடிக்க கொடுங்க,
சாப்பிட 2 ரூபா தான் தான் கொடுப்பாங்க.
இல்ல ஒழுக்கல் அடிக்க தாங்க.
தாசி வீட்டுக்கு போகணும்னு சொன்னா யாரா கொடுப்பாங்களா ஐயா?
தாசி வீட்டுக்கு போனா எனக்கு 100 ரூபாய் கடன் தானா யாராவது தருவானா?
யாரு தருவா? தரமாட்டாங்களே.
யாரும் தர மாட்டான்.
இப்பதான் ஜிபே வந்துட்டா.
ஆமா.
கையிலே பொன்பொருள்கள் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை.
யாரும் இல்லை அல்லவா?
வேதாந்த வேதியர் யார் வீட்டிலும் போய் கடன் வாங்க முடியுமா?
ஆமா, முடியாது.
நான் வேச வீடு போகிறேன், எனக்கு கொஞ்சம் கடன் தாருங்கள் என்று கேட்டா யாரும் மதிப்பார்களா?
ஆமா, மதிக்க மாட்டார்கள் அல்லவா?
ஆற இருந்தாலும் இந்த ஆரிய பாப்பானுக்கு என்ன
மனதில் தோன்றுகிறான்.
6 லட்சம் பொன்னுடனே அள்ளி வாரி கொடுத்திருக்கிறோமே,
இவ்வளவு நாளும் 6 லட்சம் பொண்ணுமுடைய அத்தனையும் அள்ளி அள்ளி அவர் அரண்மனையில் சுமைத்திருக்கிறோம் அல்லவா?
இன்னைக்கு ஒரு நாள் ஓசியில போய் உறவாடினால் என்ன வேண்டாம் தான் சொல்ல போறா.
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் தான் ஓசில போகுமே.
இன்னைக்கு ஒரு நாள் ஓசியில போய் உறவாடினால் லட்சுமி பெண்ணால் நம்மளை இன்னும் வேண்டாம் சொல்லிட போறாளா
காசு இல்லாம போனா என்ன மிரட்டிட போறான்? ஆமா, இன்னும் துரத்தி விட போறாளா? ஆமா,
என்று இந்த ஆரிய பாப்பானானவன் எப்படி வருகிறான்?
எப்பொழுதும் சிலுக்கு வேட்டி சிப்பா சட்டெல்லாம் போட்டு வருவாரு.
சிலுக்கு சட்ட சிப்பா.
ஆமா, அன்னைக்கு வெள்ள முக்காட போட்டு கொண்டு
இவன் எப்படி வருகிறான் தெரியுமா? வேதாந்த வேதியர் எப்படி வருகிறான்?
கூணி குருவி வராரு. எப்படி?
அவன் முக்காடு போட்டு முண்டே முண்டே வருவானா
ஆடி போட்டல்லவா
போட்டல்லவோ
முண்டி முண்டி வருவாரமா.
கை போரல்லது
இல்லாமலே
கடங்கொண்டு பாரவர்
யாரும் இல்லையே.
என்று தாசி வீடு வருவா தனிமறையோன் பாப்பானு அவன் குன்று குன்று வருவா வருவா வீடு ஆடு
முண்டி முண்டி வருவாரோ
வருவாருமா
அழகோடைய பாபானா.
அவன் முக்காடு போட்டல்ல முண்டு ஓட்டு
வருவாரமா.
அவன் தாசி வீடு வருவான்.
தனிமறையும் பாப்பானோ இதை கண்டாலே மாறுகின்றவி இந்த பாப்பானோட நிலைமையை தான் இன்னைக்கு கைப்பொருள் தான் இல்லை இல்லை. அரண்மனைக்கு அழைக்க வேண்டாம் இல்லை ஐயா. மாறுக்கண்டு கிழவியானால் பார்க்கிறார்.
பார்க்கும் வேளைகள் ஒட்டு திண்ணையில உட்கார்ந்து வெத்தலை போட்டு இடிச்சிட்டு இருக்கிறான்.
வருகின்ற பாப்பா எப்போதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமா வருவாரு.
இன்னைக்கு முகம் ஆட்டத்தோடு வருகிறானே, ஏன் என்று தெரியவில்லையே.
இன்னைக்கு தலையில துண்டை போட்டுக்கிட்டு மெதுவா கூடி குடியே வருகிறானே.
ஒரு பிள்ளை பொன் பொருள் இல்லையோ?
அவன் மடியிலே கடமில்லை. இதை கண்டால் மாறுக்கண்ணு கிழவி இவன்கிட்ட இனிமே சொத்து இல்லை.
பார்க்கிறா பார்க்கிறான். சரிதான், ஆமா கிடையாது.
இனிமே இவன் நம்ம மகளை பார்க்க விடக்கூடாது.
விரும்ப ஆகிவிட்டான்.
வெறுமையில ஆயிட்டா இனிமே நம்ம அரண்மனைக்கு இவனை அழைக்க கூடாது.
சரிதான்,
வெறுமையில வச்சு என்ன செய்ய?
ஆமா
சட்டையில 10 100 ரூபாய் இருந்தா என்ன டீ கடைக்கு கூட்டு போலாம்.
அப்படியே
ஒண்ணுமே இல்லை.
சரிதான்.
அதனாலே இந்த வேதாந்த வேதியரை இனி நம்ம அரண்மனைக்கு அழைக்க கூடாது.
அப்படியே தாய்க்குள்ள பக்கத்துல மெல்ல ஒட்டு தின்ன ஒட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஒட்டு திருநையில வந்து உட்கார்ந்தா நம்ம பழைய கிழவிமார்கள் பார்த்தா போதும்.
தாய்க்குள்ள நினைக்கிறான் என்ன?
இந்த மாமா புதுசா கல்யாணம் முடிஞ்சவங்க 10 நாள் வீட்டுல இருந்துட்டு மாமனார் வீட்டுக்கு போயிட்டு போனமா திரும்பி வந்தமான்னு இருக்கணும்.
சரி வேலைக்கு ஆமா
உனக்கு அதான் அடுத்த மாசம் கல்யாணம் வேலை பாத்துக்கா. மாமனார் வீட்டுக்கு போறியா போயிட்டு உடனே வந்துடணும்.
சரிதான், அங்கேயே குடித்தனம் ஆயிட்டுன்னு வைங்க,
விருந்து மருந்து 3 நாளைக்கு தான் முடிஞ்சிடும்.
சோழி முடிஞ்சு போயிரும்டா. ஆமா
முதல்ல போன உடனே 3 ஃபேனு சிக்கனு மட்டனு தான்.
ஆமா விருந்து மருந்தாயிரும். ஆமா 3 நாள் கஞ்சி ஆயிரும்.
அடுத்த பழைய கட்சி ஊறுகாயும் தந்துருவாங்க.
சரிதான், சொல்லிடலாம்.
அதே போல இந்த வேசை பெண்ணான அவள் பார்க்கிறார்.
பார்க்கிறான்
இவன் கையிலே பொன்பொருள்கள் இல்லை.
தாய்க்கிழவி பார்க்கிறான்.
அதனாலே நம் லட்சுமி பெண்ணாலே இவனால் பார்க்க விடக்கூடாது.
இவளை இன்பமா பேசினா போவானா? இழிவாக பேசணும், அசிங்கமாக பேசணும், அவமானமாக பேசணும்.
இந்த வேதாந்த வேதி
எது பதிஞ்சிட்டு தான் இருக்கு.
இந்த மாறுக்கண்ணை கிழவியானவள் பார்க்கிறார்.
பார்க்கிறான் பார்க்கிறான் அல்லவா?
இந்த வேசியரை வேதியரை அவதூறா பேசினால் நம்ம அரண்மனைக்கு வரமாட்டான்.
சரி ஆமா முகத்தை கூட பார்க்க மாட்டான்.
ஏன்னா மத்த ஆளுன்னா பிடிச்சு அடிச்சு அனுப்பிடலாம்.
சரி
நம்ம அண்ணன் மாதிரி நல்லா தடியாள் அடிச்சு அனுப்பி விட்டுறலாம்.
ஆமா, ஏன்னா கோயில் பூசாரி பத்தியா?
கோயில் பூசாரி எல்லாம் வேத குலத்துல உதித்தவரை சூடு சொல்லி தாங்க மாட்டா.
ஆமா கொஞ்சம்
கௌரிமான் பரம்பரை சுண்ட சொல்லி தாங்க மாட்டா.
சரி. ஓஹோ
அதனாலே இந்த மாறுக்கண்ணு தாய் கிழவி ஒட்டு திருநையிலே அமர்ந்து கொண்டு இந்த வேதாந்த வேதியரை எப்படி ஏசுகிறார்? ஏ செத்தவனே செத்தவனே பாப்பானே,
ஏ பாப்பானே
ஏ செத்தவனே செத்தவனே பாப்பானே,
செத்தவனே பாப்பானே,
என் திண்ணை விட்டு திண்ணை விட்டு எழுந்து போடா
செத்தவனே செத்தவனே பாப்பானே,
நல்ல பாப்பானே.
திண்ணை விட்டு திண்ணை விட்டு எழுந்து போடா.
நீ கழுவெடுத்த நாயை போலே
நல்ல நகை போலே காத்திருடு தூங்காதடா, இஞ்சி தின்ன
காத்திருந்து நீ தூங்காதடா, நல்ல இஞ்சி தின்ன அது குரங்கை போலே உரங்காட்டும்.
உறங்காட்டோ உறங்காட்டோ
ஏ செத்தவனே செத்தவனே பாப்பானே,
ஐயா பாப்பானே,
என் திண்ணை விட்டு திண்ணை விட்டு எழுந்து போடா
செத்தவனே செத்தவனே பாப்பானே,
பாப்பானே.
திண்ணை விட்டு திண்ணை விட்டு எழுந்து போடா.
பாருக்குன்னு தாய் கிழவி சொல்கிறாயே, செத்தவன பாப்பானே திண்ணை விட்டு எத்திரி.
இஞ்சி தின்ன குரங்காட்டம் இருக்குமல்ல தூங்காதடா
கழுவெடுத்த நாய் போல காத்திருந்து தூங்காத கழனி தண்ணி தூக்கி மோரையில ஊத்திடுவேன்
என்ற வார்த்தை கேட்டவுடன் பாப்பான் பார்க்கிறான்.
என்று அவதூறான வார்த்தை சொல்லி பேசுன பத்தியலா
பாப்பான் பார்க்கிறான்.
பாப்பானுக்கு நெஞ்சில சுட்டுட்டு இந்த மாருக்குன்னு தாய் கிழவி நம்மளைத்தான் நேசுகிறார்.
ஆமா, மூஞ்சி வேற யாரும் இல்லையே,
இவ்வளவு நாளும் பொன்பொருள் இருந்தது வாங்க வாங்க என்று அழைத்தால்,
மன்னவர் ராசா என்று அழைத்தாரே
ஆனால் இன்றைக்கு கையிலே கடம்பொருள் பொன்பொருள் இல்லை என்று தெரிந்த உடனே நம்மளை கழுவெடுத்த நாய் என்று நான் ஏசுகிறாள் என்று
என்று செத்தவனே தானே.
இனிமேல் நம்மளுடைய பழசபதி ஊருக்கும் போக முடியாது, நம்மளுடைய அரண்மனைக்கும் போக முடியாது.
முடியாது முடியாது அல்லவா, முடியாது முடியாது.
அம்மையப்பன் ஆலயத்திற்கு போனாலும் 6 லட்சம் பொன்னுமனை வைக்கும் கணக்கு கேட்பார்கள்.
கேட்பார்களே, மாட்டி விட்டுருமே,
அதனாலே இனிமேல் நம் பழசபதி ஊரிலே இருக்கக்கூடாது என்று
வேண்டாம் வேண்டாம் என்று
இந்த ஆரிய பாப்பானானவன் எங்கே வருகிறான் தெரியுமா? அவன் கால் போன போக்காலே, கால் போன போக்காலே தனி மறையும் பாப்பானே தோளிலே துண்டெடுத்தான்
எங்கு ஆக போக்காதே பாப்பானு எடுத்தா போட்டுக்கொண்டு
காடு போட்டுக்கொண்டு உண்டி உண்டி வருகிறானே.
ஆறு
கால் போன
போக்காக
தனிமறையும்
பகவான
மீசையோட அரண்மனை விட்டு வேதாந்த வேதியாரா பழசபதி ஊரதுதான் இனிமேல் ஆகாதென்று அவர் கானகம் போக வேணும், கானகம் போக வேணும்,
மனையிட்டு வெளியேறா உறவுதா ஆகவென்று வேண்டும் வேண்டும்
தலைவா பார்க்க வேண்டும்,
கானகம்தான் போக வேண்டும்.
கானகம் போக வேண்டும்.
நினைத்தாரா?
இந்த பழசபதி காட்டு வழி பாதையாக, அது உப்பு ஓடை பாதையாக வேதாந்த வேதியரா பழசபதி வேண்டாம் என்று கால் சடவ போகிறார்.
பாதியாக பாதியாக வெளியேறா என்னவென்று போகிறாரே
கல் போட போக்காலே தனிமறையும் போகுவேளை இந்த மாறுக்கண்ணு கிழவி மகள்
போக்கார ஒருவேளை கிழவி
லட்சுமி பெண்ணவள் தான்.
பின்னவேடா
அவளுக்கு இன்னொரு பெயராது வாடு பெண்ணோடு அவ தங்க செப்பு
ஆடு வாரு குடமெடுத்து
அவ தண்ணி மெல்ல
அவள் பெறுகிற
அரண்மனைக்கு வருவாளா.
ஆரே
அரண்மனைக்கு வந்த வேலை தாயாரோட இடமதியில மாறுக்கண்ணு கிழவி வேலை கிழவியோட இடமதியிலே லட்சுமி கேப்பாளா, என் கணவன் வந்தாரா, என் கணவன் வந்தாரா என்று வேசை பெண்ணால் கேட்கிறாரே.
ஏழை ஈரே ஏழை ஈரே ஆரா
என் கணவன் வந்தாரா?
அம்மா
அம்மா மாறுக்கண்ணு கிழவி, கணவன் வந்தாரா, என் மணவாளன் வந்தாரா
கிழவி கிழவி, என் மன்னவர் வந்தாரா? என் காதல் வந்தார் அம்மா.
என்று கேட்கக்கூடிய வேலை மாறுக்கண்ணு கிழவி சொல்லுகிறா.
அடியே அடியே, உனக்கு யாரடி மன்னவன்?
ஏ மதி, உனக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது?
யாரடி மன்னவன்? யாரடி கணவன்?
கணவன் என்கிறார், மனைவி என்கிறார். உனக்கு எனக்குடி கல்யாணம் முடிஞ்சது?
சரிதான்.
அம்மா, ஆரிய பாப்பான் வந்தாரா?
அப்படி கேளடி.
வேதாந்த குலத்தில உதித்தாரே அந்த வேதியர் வந்தாரா என்று கேட்கும் வேலை.
அப்படி என்னிடத்தில் கேளு. வந்தாரு
அப்போது மாறுக்கண்ணு கிழவி மகள் சொல்லுகிறார், வந்தா இருந்தா.
வந்தாரு போயிட்டாரு. ஆமா.